Hello hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான ஐம்பொன் நெக்லஸ் தாங்க. அண்ட் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபினிஷிங்ஸ் அண்ட் நிறைய கலர் காம்பினேஷன்ஸில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ ஒன் பை ஒன் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான ரிங் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் வேல் பேட்டர்னில் இருக்க மாதிரியான டிசைன்ஸில் இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், பியூர் ஐம்போனில் உங்களுக்கு அன்பாலிஷ்டு பேட்டர்னில் வந்துடும். வேல் இருக்க மாதிரியான ரிங் பேட்டர்ன் நல்லா ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்குது. திக்காகவும் தடமாகவும் இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலயமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். ஸோ இது வந்து அட்ஜஸ்டபிள் டைப் அப்படின்றதுனால நீங்கள் கண்டிப்பாக கம்ஃபர்டபுளாக வேர் பண்ணதுக்கு நல்லா அழகாக இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்லா ஒரு அழகான மாடலில் இருக்குது. வேல் போட்ட மாதிரியான பேட்டர்ன். இன்கேஸ் நீங்கள் கிவ் அவே கிஃப்ட் வின்னரில் இந்த வேல் இல்லாத மாதிரி வேணும்னா அந்த மாதிரி நம்ம கொடுத்துருவோம். பட் இதுதான் வந்து கிவ் அவே கிஃப்ட். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நல்லா அழகான பேட்டர்னில் இருக்குது. க்யூட்டாக இருக்க மாடல். இந்த மாதிரி நம்ம காப்பு கூட நம்ம போட்டுருக்கோம். மயில் வித் வேல் இருக்க மாதிரியான காப்பு கூட நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு அழகான டிசைன்ஸ், பியூர் ஐம்போனில் இருக்க மாதிரியான ரிங் பேட்டர்ன், நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பியூர் ஐம்பொனில் சூப்பரான ஃபினிஷிங்ஸ், கோல்டு லுக்கில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் அண்ட் நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரியான நெக்லஸ் வித் இயரிங்ஸ் செட்டாக பார்க்க போகிறோம். இதில் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம காமிக்கிறது நெக்லஸில் நைன் வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி நவரத்னா செட் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன் டிஃப்ரெண்ட் ஸ்டோன்ஸில் ரொம்ப அழகாக மேக் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சென்டரில் பெண்டன்ட் மட்டுமே பாருங்க. இதுலையுமே உங்களுக்கு கலர் நல்லா கலர்ஃபுல்லாக ரொம்ப சூப்பரான ஃபினிஷிங் அண்ட் குட்டி குட்டியாக கோல்டன் பால்ஸ் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். அண்ட் இந்த நெக்லஸோட செயின் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் தான் பண்ணியிருப்பாங்க. எல்லா கலர் காம்பினேஷன்ஸுமே இதில் வந்து மேட்ச் பண்ணுற மாதிரியான பேட்டர்ன். இந்த மாதிரி நம்மக்கிட்ட பேங்கிள்ஸ் கூட அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் இந்த வீடியோஸ் மோஸ்ட்லி இந்த வீடியோவில் இருக்க போடுற எல்லா நெக்லஸ்க்குமே பேங்கிள்ஸ் கூட நீங்கள் மேட்ச் பண்ணி பேர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அதுவுமே தனியாக அவைலபிள் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு நெக்லஸில் பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கிறதுனால உங்கள் கழுத்துக்கு ஏற்ற மாதிரி வேர் பண்ணால் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கும் சரி, ரொம்ப அழகான மாடலில் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த மாதிரியான நெக்லஸ், ஐம்பொன் நெக்லஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் செட்டாக மேட்ச் ஆகிற மாதிரி இயரிங்ஸ், இயரிங்ஸுமே சூப்பர் க்யூட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு அழகான டிசைன்ஸில் வேர் பண்ணத்துக்கு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த நெக்லஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த நெக்லஸ் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த நெக்லஸோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸு செவன் டபுள் நைன் மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செவன் டபுள் நைன் மட்டும் தான். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்பினேஷன்ஸ் பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரியான pattern and back chain attach ஆயிருக்க மாதிரியான நெக்லஸ். க்யூட்டாக இருக்குது. இந்த மாடலுமே குட்டி குட்டியாக கோல்டன் பால்ஸ் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். அண்ட் இந்த ரூபி ஸ்டோன்ஸே வந்து சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அண்ட் ரியல் கோல்டில் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி பேட்டர்ன். ஆக்சுவலி மற்ற கலர் கம்பேர் பண்ணும்போது ரூபின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹைலைட்டடாக தெரியும். இந்த கோல்டுக்கு ரூபி அப்படின்னும் போது ஹைலைட்டடாக தெரியும். ஸோ ஒன்று ஒன்று ஒரு கலரும் வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டியில் இருக்கும். ஸோ அதுதான் இதோட மெயின் ஸ்பெஷாலிட்டியே. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்லா ஒரு அழகான மாடல் அண்ட் குட்டி குட்டியாக கோல்டன் பால்ஸ் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடலில் இருக்கும். க்யூட்டாக இருக்குது. வித் இயரிங்ஸோட இயரிங்ஸ் ஸ்க்ரூ பேக் டைப்பில் வந்துடும். ஸோ வேணுன்றவங்க இந்த நெக்லஸ் செட்டுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த நெக்லஸ் செட்டோட ப்ரைஸ் செவன் டபுள் நைன் மட்டும் தான். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செவன் டபுள் நைன் மட்டுமே. நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது இந்த மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போது அடுத்த ஒரு ஸ்பெஷலான கலர் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். ஃபுல்லாக சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்லா அந்த ஸ்டோனோட ஷைனிங்ஸுமே சூப்பராக இருக்குது. அண்ட் பேக் சைடில் உங்களுக்கு screw back sorry back back செயினோட வந்துடும். நல்ல ஒரு அழகான டிசைன்ஸ் அண்ட் ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. க்ரீன் அப்படின்னா அடுத்த ஒரு தனி ஸ்பெஷல், நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸ்லேயும் இருக்குது. அண்ட் இயரிங்ஸுமே சேம் மேட்ச் பண்ணுற மாதிரியான வந்துடும். நல்ல ஒரு அழகான டிசைன்ஸில் இருக்குது. வேர் பண்ணதுக்கு நல்லா அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த செட்மே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செவன் டபுள் நைன் மட்டும் தான். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான பேட்டர்னில் ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்க மாதிரியான மாடல் நெக்லஸ் பேட்டர்ன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. இந்த டிசைனுமே ரொம்ப யூனிக்காகவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். சேம் டிசைன், நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங். பட் வந்து உங்களுக்கு ஸ்டோன்ஸ் டிஃப்ரென்ஸ் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஸ்டோன்ஸ் டிஃப்ரென்ஸ் வரும். கலர் காம்பினேஷன்ஸில் வரும். நல்ல ஒரு அழகான டிசைன். சிம்பிளாக நம்ம வந்து நெக்லஸ் போடணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க pattern and four seven double nine. க்யூட்டாக இருக்குது. மாடலுமே ஃபினிஷிங்ஸுமே ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேட்டர்ன் ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு அழகான டிசைன்ஸில் இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸ் அப்படின்னாவே எந்த ட்ரெஸ்க்கு வேணாலும் நீங்கள் மேட்ச் பண்ணி போடுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு ஃபினிஷிங்ஸுமே சூப்பராகவும் கொடுத்துருப்பாங்க. குட்டி குட்டியாக கீழே கீழே வந்து கோல்டன் பால்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் இதில் கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்க, white ruby green, white ruby green multi கலரில் கொடுத்துருப்பாங்க. சூப்பர் க்யூட்டாக இருக்குது. அண்ட் பேக் சைடில் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். இதுலேயுமே உங்களுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி இயரிங்ஸ் பேட்டர்ன்.
சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு அழகான டிசைன்ஸில் இருக்குது. நல்ல ஒரு அழகான பேட்டர்னும் சரி, வேர் பண்ணத்துக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்லா க்யூட்டான ஃபினிஷிங்ஸ். அண்ட் இந்த நெக்லஸோட ப்ரைஸ் செவன் டபுள் நைன் மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. செவன் டபுள் நைன் எந்த கலர் காம்பினேஷன்ஸ் எடுத்தாலும் செவன் டபுள் நைன் மட்டும்தான். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயே ஆக்சுவலி இன்னொரு கலர் காம்பினேஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. இதே pattern, same design, same work எல்லாமே, பட் வந்து ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ்லேயும் அவைலபிள் இருக்குது. ஆக்சுவலி இப்போ ஸ்டாக் இல்லை, நாளைக்கு ஸ்டாக் வந்துடும், கன்ஃபார்மாக வந்துடும். ஒயிட்டுமே வந்து பார்த்திங்கன்னா பல்காக நம்ம வந்து ஹண்ட்ரட் பீசஸ் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் வேணும்னா நீங்கள் ஒயிட் வந்து என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு அழகான பேட்டர்னில் இருக்கும். எந்த கலர் காம்பினேஷன், ஸோ வந்து வேறு டோட்டலாக வந்து ஒரு சிக்ஸ் கலர் காம்பினேஷன்ஸில் நம்ம காமிச்சிருக்கோம். Multi colour, white, full green, then full ruby and ruby white colour combinations and Navaratna pattern. So six colour காம்பினேஷன்ஸில் காமிச்சிருக்கோம். எந்த கலர் காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் ஒயிட்டுமே பார்த்தீங்கன்னா சேம் ப்ரைஸ் தான், செவன் டபுள் நைன் மட்டும் தான். ஸோ இதே மாதிரி பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட பேக் செயின் அட்டாச் ஆகி வந்துடும். நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்லா அழகான பேட்டர்னில் இருக்குது, க்யூட்டாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இது இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.